நேயர்களுக்கு வணக்கம். நான் ரவிசங்கர் பேசுறேன். இந்த டிஆர்சி செய்தி மூலம் உண்மையான செய்திகளை, சில செய்திகள் மறைக்கப்பட்டு உருவகப்பட்டு உண்மைக்கு புறம்பாக சித்தரிக்கப்பட்டு உங்களுக்கு அளிக்கப்படும். எங்கள் நோக்கம் அந்த உண்மைக்கு புறம்பாக அளிக்கப்படும் செய்திகளை நேர்மையாக சித்தரித்து உண்மையான செய்திகள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய குறிக்கோள்.
நான் ராமானுஜம் RS. என்னுடைய முதல் செய்தி, இரட்டை வேடம் திருமா போல வருமா? நம்ம தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் எனக்கு தெரிஞ்சு அரசியலை விட சினிமாவில் நல்லா பிரகாசிச்சிருப்பார்னு தோணுது. ஏன்னா அவரு வேஷம் மாத்துறதுல ரொம்ப விற்பனரா தெரியுதார். அரசியல்ல தேர்தலுக்கு முந்தைய சமயங்கள்ல அவர் ஒரு தீவிர சனாதன எதிர்ப்புவாதி, அப்புறம் சிறுபான்மை மதங்களுக்கு ஆதரவு, அந்த வேஷம் போடுவார். தேர்தல் வந்துட்டா அப்படியே அந்தர் பல்டி. இப்ப வந்து அவர் ஆன்மீக அரிதாரம் பூசிக்கிறார். சமீபத்துல அரியலூர் கலியுக வரதராஜர் கோவில்ல போய் வழிபாடு பண்ணியிருக்கார். அவர் கூட திராவிட மாடல் அமைச்சர் சிவசங்கரும் போயிருக்கார். வழிபாடு பண்ண போனாங்களா இல்ல சனாதனத்தை ஒழிக்க போனாங்களான்னு நமக்கு தெரியாது. அதாவது முந்தி இருந்த அவருடைய நிலைப்பாட்டை முற்றிலுமாக மாற்றி இப்பொழுது கோவில் கோவிலாக போகிறார்கள். ஏன்னா மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இதுல தேர்தலுக்கு வேட்புமனு தாக்கல் செய்ய முன்னாடியே அவங்கள சொந்த கிராமம் அங்கனூர்னு இருக்கு, அங்க அவரோட குலதெய்வம் மாயவன் கோவில், அங்க போய் வழிபாடு செஞ்சுட்டு தான் அவர் வேட்பு மனுவே தாக்கல் பண்ணியிருக்காரு. அதனால முன்னாடி ஒரு தேர்தலுக்கு முன்னாடி ஒரு திருமா, தேர்தல் சமயத்துல வேறு திருமா. அதனால இப்ப வாக்காளர்கள் திருமா போல வருமா அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. இதே திராவிட மாடல் கொள்கைக்கு தொடர்புடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த MP ஆ ராசா கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு கூட்டத்துல பேசும்போது ஜெய் ஸ்ரீராம் சீ இடியட்ஸ் அப்படின்னு பேசினவரு இன்னைக்கு தேர்தல் சமயத்துல நல்ல பக்தி பழமா ஒரு கோவில்ல போய் நெத்தி நிறைய திருநீர் பூசிக்கிட்டு பட்ட பட்டையா நாமம் போட்டு நிற்கிற ஒரு பட்டாச்சாரியார்கிட்டக்க பிரசாதம் பயபக்தியா வாங்கி மாலையெல்லாம் போட்டுக்கிறார். எப்படி இருந்த மக்கள் இந்த மாதிரி நிறம் மாறும் பூக்களா மாறிட்டாங்களே அப்படின்னு வாக்காளர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், போன தேர்தல்ல சிதம்பரம் தொகுதியில சில ஆயிரம் ஓட்டுக்கள்ல தான் தக்கி முக்கி தக்கி இவர் வந்து ஜெயிச்சு வந்தார். அந்த அதிர்ஷ்டம் இந்த முறை கைகூடுமா அல்லது அவரை கைவிடுமா அப்படிங்கிறது இந்த தேர்தல்ல மக்களுக்கு தெரிய வரும். சார், நீங்க அடுத்த செய்தி சொல்லலாம்.
இரண்டாவது செய்தி நான் பேச போறது, தமிழ்நாடு கவர்மெண்ட் சுப்ரீம் கோர்ட்ல ஒரு கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க. அதாவது தங்களுக்கு வந்து சேர வேண்டிய வெள்ள நிவாரண நிதியை குறித்த நேரத்தில் கொடுக்காமல் நேரம் காட்டுகிறார்கள் மத்திய அரசாங்கம் அப்படின்னு சொல்லிருக்காங்க. இது என்ன வெள்ள நிவாரண நிதி என்ன இந்த ஸ்டேட்டுக்கு வரணும் அப்படின்னு பார்த்தா ரெண்டு நிவாரண நிதி இருக்குங்க. State disaster relief fund, national disaster relief fund இருக்குங்க. இந்த ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டு நீங்க பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் 75% பேர் பண்ணிக்கிறாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் 25% பேர் பண்ணிட்டு அவங்க வந்து ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டுன்னு ஒன்று ஒவ்வொரு ஸ்டேட்டும் பண்ணுறாங்க. இதே நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸு, ஜார்க்கண்ட், உத்தரகாண்ட் அங்கெல்லாம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் 90% ஃபண்டு கொடுக்குறாங்க. அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் 10% ஃபண்டு கொடுக்கணும். இதுதான் ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்ட். இதை தவிர நேஷனல் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டுன்னு தனியாக இருக்குங்க. இந்த ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டில் அந்த ஸ்டேட் வந்து தங்களால் எங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் செலவு பண்ணி முடிச்சு ஃபர்தராக பணம் வேணும் அப்படின்னா இவங்க சென்டரை கேட்பாங்க. சென்டர் நேஷனல் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டுலேருந்து கொடுப்பாங்க. சரி, இப்போ எவ்வளோ இந்த ஃபண்டு எதுக்கு ஸ்டேட் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபண்டுங்கிறது டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்ட் 2005 இருக்கு. அது கீழே செக்ஷன் 48(1A) அதுக்கு கீழே இந்த ஃபண்டு கிரியேட் பண்ணிருக்காங்க. இப்போ ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டு பார்த்தீங்கன்னா 2021-22லேருந்து 25-26 முடிய 5 வருஷத்துக்கு 32,030 கோடி இதுதான் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க 5 வருஷத்துக்கு. Then national disaster relief fund, அது கீழே நீங்க பார்த்தீங்கன்னா இந்த 5 வருஷத்துக்கு 54,770 கோடி தான் இருக்கு. இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் கேட்கறது 37,000 கோடி எங்களுக்கு கொடுங்க அப்படிங்கிறாங்க. முதல் கேள்வி, நீங்க ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டு கீழே உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியெல்லாம் ஒதுக்கி செலவு பண்ணிட்டீங்களா? அது என்னென்ன செலவு பண்ணீங்க, எதுக்காக செலவு பண்ணீங்க, அந்த ஸ்டேட்மெண்ட்டை சென்டருக்கு அனுப்பிச்சிட்டீங்களா? ரெண்டாவது, நான் இப்ப சொன்ன மாதிரி மொத்தமாகவே 5 வருஷத்துக்கு 54,770 கோடி தான், 70,000 கோடி தான் இங்க நேஷனல் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டு கீழே இருக்கு. அதுல ஒரு ஸ்டேட்டு 37,000 கோடி கேட்குறாங்க, கர்நாடகா 18,000 கோடி கேட்டிருக்காங்க. கர்நாடகாவும் சுப்ரீம் கோர்ட்ல ஃபைல் பண்ணிருக்காங்க. இதுல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேஷனல் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டுக்கு இவங்க அப்ளை பண்ணும்பொழுது ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்லிட்டாங்க எனக்கு இவ்வளவு வேணும்னு. What is the process? அந்த ப்ராசஸ் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க உடனே என்ன பண்ணுவாங்க, இந்த ரெக்வஸ்ட் வந்த உடனே இன்டர் மினிஸ்ட்ரியல் சென்ட்ரல் டீம், இதை வந்து IMC டீம்பாங்க, இதை வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் அந்த ஸ்டேட்டுக்கு அனுப்புவாங்க. ஸ்டேட்டில் போய் நீ எல்லாத்தையும் பார்த்துட்டு நீங்கள் வந்து ஒரு ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணுப்பாங்க. அவங்க அந்த ரிப்போர்ட்டை வந்து sub committee of the national central கமிட்டிக்கு சப்மிட் பண்ணணும். சப்மிட் பண்ண உடனே அவங்க அந்த ரிப்போர்ட்டை பார்த்து அது சரியா இருக்குன்னா இவங்க ரெக்கமெண்டேஷனை ministry of home affairs and ministry of agriculture and ஃபைனான்ஸ்க்கு அனுப்புவாங்க. அவங்க 3 டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து டிசைட் பண்ணணுங்க. இதுதாங்க. இதை முடிச்சதுக்கு அப்புறம் தான் இவங்க என்ன பண்ணுவாங்க, ஓகே உங்களுக்கு இவ்வளவு கோடி கொடுப்போம்னு. நீங்க நம்ம 75 வருஷ ஹிஸ்டரியிலேயே பார்த்தீங்கன்னா அதிகபட்சமா எவ்வளவு கொடுத்துருப்பாங்கன்னா 5,000 கோடி, 6,000 கோடி. இவங்க கேட்குற மாதிரி 37,000 கோடி, 40,000 கோடிலாம் எப்போதுமே கொடுத்தது இல்லைங்க. மேபி இவங்க என்ன பண்ணலாம், கோர்ட்டுக்கு போயிருக்காங்க, ஓகே கோர்ட்டு பார்க்கட்டும், சுப்ரீம் கோர்ட் பார்த்து ஆமா அவங்க சொல்லட்டும் இதுல என்ன இருக்குன்னு.
போட்டோம், கோர்ட்டுக்கு போட்டோம்.
சுப்ரீம் கோர்ட்டும் உடனே ஆமாமா கொடுங்க 37,000 கோடி எடுத்து கொடுங்க சொல்ல முடியாது. ஆனா சுப்ரீம் கோர்ட்டுக்கும் தெரியும் எவ்வளோடா ப்ரொவிஷன் இருக்கு, என்ன கேட்பாங்க, இந்த ப்ரொவிஷன்ல அன்யூஸ்டு ஃபண்ட் ஏதாவது இருக்கா? ஒண்ணுமே இல்லைங்க, மொத்தமே 54,000 கோடி தான் 5 வருஷத்துக்கு. இதுல எங்கன்னா அன்யூஸ்டு ஃபண்ட் இருக்க போறது? இதுல நீங்க 37,000 கோடி கொடுன்னு கேட்டா என்ன அர்த்தம்? ஸோ அப்ப என்ன தெரியுது, ஒவ்வொரு ஸ்டேட் கவர்மெண்ட்டும் உங்க எல்லாருக்கும் தெரியும் இந்த மாதிரி இயற்கை பேரிடர் வரும்னு. அப்பப்போ ஒவ்வொரு வருஷமும் உங்க பட்ஜெட்ல 2,000 கோடி 3,000 கோடி ஒதுக்கி வச்சுக்கணும். இதுதான் என்னுடைய கருத்து. நீங்க மூணாவது செய்தி சொல்லுங்க சார்.
நமது அடுத்த செய்தி, மீண்டும் பெண்களை அவமதித்த காங்கிரஸ். நம்ம யாகாவா ராயினும் நா காக்க அப்படின்னு ஒரு குறள் இருக்கு. இதோட அர்த்தத்தை யாராவது இந்த காங்கிரஸ் தலைவர்களுக்கும் பேச்சாளர்களுக்கும் எடுத்து சொன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப ஏற்கனவே இந்த சுப்ரியா ஸ்ரீநாத் என்ற ஒரு பேச்சாளர் கங்கனா ரணாவத்தை பத்தி ரொம்ப கீழ்த்தரமா விமர்சனம் பண்ணி பேசியிருந்தாங்க. கர்நாடகால ஒரு மூத்த காங்கிரஸ் தலைவர் அதே தொகுதியில போட்டியிடுற பெண் வேட்பாளரை பத்தி இவங்கெல்லாம் அடுப்பு ஊததான் லாயக்கு, அரசியலுக்கு லாயக்கு இல்ல, அந்த மாதிரி பேசியிருக்காரு. இப்ப இந்த ராகுல் காந்தி ஏற்கனவே நாரி சக்தியை நாங்கள் எதிர்ப்போம் அப்படின்னு வேற பேசியிருக்காரு. அதுக்கெல்லாம் ஒரு எதிர்வினை வந்தது. இப்ப இந்த வரிசையில கடைசியா இன்னைக்கு வந்திருக்கிறவரு ரன்தீப் சுர்ஜிவாலா. அவர் ஒரு எம்பி. ஆனா பொது வெளியில பேசும்போது ஹரியானாவில இன்னைக்கு ஒரு தேர்தல் பரப்புரையும் போது அதே அந்த மதுரா எம்பி ஹேமமாலினியை பத்தி ரொம்ப கீழ்த்தரமான வார்த்தையை பொது வெளியில பயன்படுத்தி விமர்சனம் பண்ணியிருக்காரு. இது எப்பதான் இவங்களுக்கு புரிய வருமோ தெரியல. நம்ம வந்து எல்லாத்துக்குமே ஒரு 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 தனி செல்ஃப் ரெஸ்பெக்ட், சுயமரியாதை இருக்கு பெண்களுக்கு. நீங்க ஒரு ஒரு இஷ்யூ பேஸ்டா நீங்க அட்டாக் பண்ணலாம். இந்த கொள்கை தவறு, இல்ல நீங்க இந்த ஊழல் பண்ணிருக்கீங்க, இந்த வேலை நீங்க செய்யாமல் விட்டு விட்டீங்க, அந்த மாதிரி சொல்லி அவங்கள வந்து தாக்கினா பரவாயில்ல. இந்த தனி மனித தாக்குதல், இந்த பாடி ஷேமிங், கேரக்டர் அசாசினேஷன், இதெல்லாம் வந்து நம்மளுடைய அரசியல் நாகரிகத்தை எங்கேயோ ரொம்ப கீழே கொண்டு போயிருக்கிறதா தோணுது. இத கூடுமான வரைக்கும் இதோட இந்த காங்கிரஸ் இந்த மாதிரி வந்து பெண்களை தரக்குறைவா பேசுறது நிறுத்திக்கிறது நல்லதுன்னு ஜனங்கள் வந்து சிந்திக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சார், நீங்க அடுத்த செய்தி சொல்லுங்க.
ஸோ என்னுடைய செய்தி, அதாவது நாலாவது செய்தி, இந்த செய்தி மூலம் நாலாவது செய்தி, வெஸ்ட் பெங்கால் ஹைகோர்ட் வந்து அந்த வெஸ்ட் பெங்கால் போலீஸுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா ஸ்ட்ரிக்சர்ஸ் பாஸ் பண்ணிருக்காங்க. என்ன அப்படின்னா, இது என்ன கேஸ் அப்படின்னா, வெஸ்ட் பெங்கால்ல இப்ப எல்லாருக்கும் தெரியும் ஷேக் ஷாஜகான் அப்படின்னு இவர் திரிணாமுல் காங்கிரஸ் எம்எல்ஏவா இருந்தவர். இவர் சந்தேஷ் காலி, இது மக்கள் எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு சந்தேஷ் காலிங்கிறது இந்தியால இவன் உலகத்துல கூட எல்லாருக்கும் தெரியும். அந்த அளவுக்கு நொட்டோரியஸ், அதாவது வயலன்ஸ், அந்த அளவுக்கு அகேன்ஸ்ட் பெண்கள் அங்க ரேப் சார்ஜஸ் எல்லாம் ரொம்ப அதிகமா போயிருக்குன்னு எல்லாருமே சொல்லி பெண்கள் அத்தனை பேரும் சந்தேஷ் காலி அவங்க முறையிட்டு இருக்காங்க. அண்ட் bjp இவங்க என்ன பண்ணிருக்காங்க, அந்த மாதிரி அஃபெக்ட் ஆன ஒரு பெண்மணி சந்தேஷ் காலியிலேருந்து அந்த பெண்மணியை எம்பி சீட்டுக்கு நாமினேட் பண்ணிருக்காங்க. பெரிய ஒரு விஷயம். சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். ஸோ இந்த ஷேக் ஷாஜகான் பேர்ல இடி சார்ஜஸ்லாம் ஃப்ரேம் பண்ணிருக்காங்க. ஆனால் 2019 ஒரு கேஸ் இவர் மேல இருக்கு. என்ன அந்த கேஸ் அப்படின்னா, 3 bjp ஒர்க்கர்ஸை கொலை பண்ணிருக்காங்க அந்த ஊர்ல, சந்தேஷ் காலியில. ஸோ அதுக்கு வந்து வெஸ்ட் பெங்கால் போலீஸ் வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிருக்காங்க. ஆனால் அந்த எஃப்ஐஆர்ல இவர் தான் பிரைம் அக்யூஸ்டா இருந்தாலும் இவருடைய நேம் அந்த எஃப்ஐஆர்ல சார்ஜ் ஷீட்ல இல்லை. ஷேக் ஷாஜகானுடைய பெயர் வந்து அந்த சார்ஜ் ஷீட்ல இல்லை. அதனால என்ன ஆயிடுத்து அப்படின்னா, அந்த ஊர்ல இருக்க இந்த மாதிரி யார் செத்து போனாங்களோ அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் போய் வெஸ்ட் அந்த கோர்ட்ல, ஹைகோர்ட்ல இந்த ஜஸ்டிஸ் சென்குப்தான் இருக்கார், அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க, அவன் இந்த மாதிரி நடந்திருக்கு, இவருடைய பேரு இதுல இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே இவர் என்ன பண்றார், இதுல ஃபர்தரா இன்வெஸ்டிகேஷன் இது எதுவுமே நீங்க எடுக்கக்கூடாதுன்னு ஸ்டே ஆர்டர் இஷ்யூ பண்ணிட்டார் போலீஸுக்கு. ஃபர்தரா இதை வந்து நீங்க எந்த ஆக்ஷனும் எடுக்கக்கூடாது இந்த கேஸ்லன்னு. இந்த கேஸ் இப்போ ஏப்ரல் 1ஆம் தேதி 2024 ஹியரிங்க்கு வந்திருக்கு. அதுல பாத்தீங்கன்னா இவங்க போலீஸ் இவங்க கொடுத்த ஸ்டே ஆர்டரையும் மீறி ஃப்ரெஷ்ஷாக என்ன பண்ணிருக்காங்க, ஒரு சப்ளிமெண்ட்ரி சார்ஜ் ஃபைல் பண்ணிருக்காங்க. அந்த சப்ளிமெண்ட்ரி சார்ஜ் ஃபைல் பண்ணதை எடுத்து இவங்க கல்கட்டா ஹைகோர்ட் வந்து கடுமையான ஸ்ட்ரிக்சர்ஸ் பாஸ் பண்ணியிருக்காங்க. இமிடியட்டா it is a contempt of court, அதனால அந்த சப்ளிமெண்ட்ரி சார்ஜ் இமிடியட்டா விட்ரா பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. உடனே வெஸ்ட் பெங்கால் போலீஸும் அதை விட்ரா பண்ணிருக்காங்க. அதாவது எப்படி இருக்குன்னா, எதுக்காக நீங்க சப்ளிமெண்ட்ரி சார்ஜ் முதல்ல போட்டீங்க? உங்களுக்கு ஹைகோர்ட்ல இன்ஜெக்ஷன் இருக்கு, இந்த கேஸை ஃபர்தரா இன்வெஸ்டிகேஷன் நீங்க பண்ணக்கூடாது அப்படின்னு ஸ்டே ஆர்டர் கொடுத்துருக்காங்க. கொடுத்துருக்கிறத நீங்க எப்படி சப்ளிமெண்ட்ரி சார்ஜ் போட்டீங்க, என்ன மோட்டிவ் என்ன அப்படின்னு தெரியும். இதுல நமக்கு இதோட இதை நான் விட போறதில்லை. இதுல என்ன பார்க்கணும்னா, இந்த ஷாஜகான் எப்படிப்பட்டவர்னா, இடி அவர் மேல 2 கேஸ் போட்டிருக்காங்க. அதுல அவருடைய 2 அக்கௌண்ட்டை சீஸ் பண்ணிருக்காங்க. ஒன்று அவருடைய பர்சனல் அக்கௌண்ட்டு, இன்னொன்று ஃபிஷ் எக்ஸ்போர்ட்ஸ் பண்ற ஒரு கரண்ட் அக்கௌண்ட், அது அவருடைய டாட்டர் சபீனா அப்படிங்கிற பேர்ல இருக்கு. மொத்தம் 137 கோடி ஒர்த்து அக்கௌண்ட்டு இவங்க சீஸ் பண்ணிருக்காங்க, அட்டாச் பண்ணிருக்காங்க. அதை தவிர மொத்தமா 15 அக்கௌண்ட் இவருக்கு சொந்தமான அக்கௌண்ட்டு. இதை இடி வந்து கம்ப்ளீட்டா அனலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல என்னென்ன டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு, எவ்வளவுக்கு நடந்திருக்குன்னு. மெயினா இவரது டிரான்சாக்ஷன் பூரா ப்ரான் அண்ட் ஷ்ரிம்ப் எக்ஸ்போர்ட்ஸ்.
ஃபிஷ் எக்ஸ்போர்ட்ஸ்னு. அது எப்படி பண்றான்னா அதுலயும் அட்டுழியம் பண்ணிருக்காரு. என்ன அப்படின்னா, இந்த நிறைய விவசாயிகளுடைய லேண்டை ஃபோர்ஸ்ஃபுல்லா இவர் கிராப் பண்றது. யார் கொடுக்கலையோ அவங்களுடைய நிலத்துல எல்லாம் செலைன் வாட்டர், உப்பு தண்ணியை கடல்ல இருந்து எடுத்து உள்ள விட்டுருது. உள்ள விட்ட உடனே அதுல விவசாயம் பண்ண முடியாது. விவசாயம் பண்ண முடியாத உடனே அதை அடிமாட்டு விலைக்கு வாங்கி, இவர் வாங்காம வேற ஒருத்தர் மூலம் வாங்கி அதை பிசிகல்ச்சர் அதுக்கு யூஸ் பண்றாங்க. அதுல அவங்க ப்ரான் ஷ்ரிம்ப் எல்லாம் பண்றாங்க. பண்ணும்பொழுது அவங்க கிட்ட இருந்து ரொம்ப நாமினல் விலைக்கு வாங்கி தென் எக்ஸ்போர்ட் மார்க்கெட்ல பயங்கர ஹை ப்ரீமியம் வச்சு விற்கிறாரு. விற்கிறதுனால இவருக்கு அந்த அளவுக்கு கோடிக்கணக்கில் ப்ராஃபிட் வருது. இந்த பணத்தை இவர் என்ன பண்றார், இந்த பணம் எப்படி வந்துன்னா ஃபோர்ஸ்ஃபுல் கிராபிங் ஆஃப் லேண்ட், அதை வந்து உபயோகம் இல்லாம சலைன் வாட்டர் கொட்டிட்டு தென் இந்த மாதிரி பண்ணிருக்கார். தென் இந்த பணத்தை மணி லாண்டரிங் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது இடியுடைய சார்ஜ். ஸோ இது சந்தேஷ் அந்த ஷாஜகானை பொறுத்து இதுதான் விஷயம். நீங்க அஞ்சாவது இதுக்கு போகலாம்
அதாவது 5வது செய்தி இன்னைக்கு வந்து பெண்களின் கள்ள ஓட்டை தடுக்க பாஜகவின் வியூகம். கடந்த தேர்தல்கள்ல உத்தரப்பிரதேஷ்ல குறிப்பா ஒரு 4 தொகுதி, அதாவது மொராதாபாத், ராம்பூர், சஹரன்பூர், கைரனா இந்த தொகுதிகள் எல்லாம் பெண்கள் ஒரு குறிப்பிட்ட குழுவாக வந்து வெவ்வேறு பூத்துல, ஏன்னா அந்த இஸ்லாமிய பெண்கள் வந்து புர்கா அணிஞ்சு வர்றதுனால அவங்களை சரியா வந்து இவங்க கண்காணிப்பு செய்யாம அவங்க வந்து கள்ள ஓட்டு நிறைய போட்டிருக்கிறதா இவங்களுக்கு புகார் வந்திருக்கு பிஜேபிக்கு முன்னாடி. இந்த தடவை அந்த தவறு நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பாஜக
சார். எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், அவங்க புர்கா அணிந்துட்டு வந்தாலும் பெண் போலீஸா
பண்ணணும். ஆமா, சட்டம் அதுதான் சொல்லுது.
ஓகே சரி,
ஆனா கண்காணிக்க வேண்டிய அதிகாரிகளும் அதே மதத்தை சேர்ந்தவர்களா இருந்தா அந்த மாதிரி சில இது விட்டிருக்கலாம்.
ஓகே
ஏன்னா இவங்க வந்து அந்த அதிகாரி முன்னால ஐடென்டிஃபை பண்றதுக்கு, புர்காவை ரிமூவ் பண்றதுக்கு அவங்களுக்கு அதிகாரம் இருக்கு. ஆனா இது சம்ஹவ் பண்ணாததுனால இந்த மாதிரி முறைகேடு நடந்திருக்குங்கிறதுனால இந்த தடவை பாஜக என்ன பண்ணிருக்குன்னா, பாஜக மைனாரிட்டி மோர்ச்சா அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதாவது இஸ்லாமியர் அமைப்பு பாஜகவை சேர்ந்த அவங்களோட மகளிர் குழு பெண்களை இந்த பூத்துகள்ல முகவர்களா இருந்து ரொம்ப கேர்ஃபுல்லா வாட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க.
இந்த மாதிரி முறைகேடு நடக்காம, ஏன்னா இவங்க வந்து அந்த இடத்துல இருந்து ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணலாம். அவங்களுக்கு பயிற்சி கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, உத்தரப்பிரதேஷ்ல குறிப்பா எல்லா வடமாநிலத்திலயும் இருக்கு, உத்தரப்பிரதேஷ்ல இருக்கு. ஒரு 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 தொடக்கம் பண்ணிருக்காங்க, ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி. சுக்ரியா மோடி பாய்ஜான் அப்படின்னு அதுக்கு பேரு. மோடி அண்ணா நன்றி அப்படிங்கிற ஒரு கோஷத்தோட அந்த இஸ்லாமிய பெண்களை கவர்ந்து இந்த மத்திய அரசின் திட்டத்தினால பயனடைஞ்சவர்கள், அதே மாதிரி இந்த முத்தலாக்குனால பாதிக்கப்பட்டு இந்த சட்டத்தினால பயனடைஞ்சவங்க, இவங்களெல்லாம் ஒருங்கிணைத்து இந்த திட்டத்துல இந்த முறைகேடை தடுக்கிறதுக்கு ஒரு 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 வியூகமா அமைச்சு ரொம்ப பரபரப்பா செயல்பட்டு இருக்காங்க. இது வந்து பயனளிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க முறைகேட்டை தடுக்கிறதுல. இப்ப நம்ம சில துக்கடா செய்திகள் உங்கள் சிந்தனைக்காக வைக்கிறோம். அதுல முதல் இது நமக்கு எல்லாம் தெரியும், அமித்ஷாவின் தமிழ்நாட்டு பயணம் மீண்டும் ரத்து.
ஓ,
ரெண்டாவது செய்தி, மாநிலங்களவை உறுப்பினராக சோனியா காந்தி பதவி ஏற்றுக்கொண்டார். மூணாவது செய்தி, ஜம்மு காஷ்மீர்ல கத்துவா மாவட்டத்துல ஒரு பிரபல தாதா வாசுதேவ் என்பவன் போலீஸ் படையால என்கவுண்டர் செய்யப்பட்டான். துரதிருஷ்டவசமாக அந்த என்கவுண்டர்ல ஒரு சப் இன்ஸ்பெக்டரும் வீரமரணம் அடைஞ்சிருக்கார். சார், நீங்க அடுத்த 3 செய்தி துக்கடா சொல்லுங்க.
ஆமா சார். காங்கிரஸ் முன்னாள் செய்தியாளர் கௌரவ் வல்லப் பாஜகவில் ஐக்கியம். அஞ்சாவது செய்தி, கோவையில் ஏப்ரல் 12ஆம் தேதி ராகுல் காந்தியும் ஸ்டாலின் அவர்களும் ஒரே மேடையில் பரப்புரை செய்ய போகிறார்கள். தன் கடைசி செய்தி துக்கடா செய்தி, திட்டங்களுக்கு காசு இல்லை என்பவர்களால் ஓட்டுக்கு மட்டும் எப்படி காசு கொடுக்க முடிகிறது அப்படின்னு நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் கேள்வி கேட்டிருக்கிறார். ஸோ இத்துடன் எங்களுடைய டிஆர்சி செய்தி மூலம் முடிவடைகிறது.
இத்துடன்
நன் நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம்.
நன்றி, வணக்கம்.